அனைவருக்கும் வல்லம் சண்முகத்தின் அன்பு வணக்கம். நாம் இறைவனை பற்றி, அவனுடைய இயல்புகள் பற்றி ஒவ்வொன்றாக பார்த்து வருகிறோம். நாம் பார்த்து வருகின்ற அத்தனை விவரங்களுமே உபனிஷத்துகளில் அடங்கி இருக்கிறது. நாம சொந்த கற்பனையில் எதையும் பேசுவதில்லை, சொல்வதில்லை. எல்லா உபனிஷத்தில் இருக்கிறது. இன்றைய தினம் அவன் அனைத்திற்கும் அப்பாற்பட்டவன் என்பது குறித்து பார்க்கிறோம். இறைவன் எப்படிப்பட்டவன்? எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டவன். அது எதற்கும் உட்பட்டவன் கிடையாது. மனிதர்கள் இருக்கிறோம். மனிதர்கள் ஜீவராசிகள் எல்லாம் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்தும் மனிதர்களும் உட்பட சுகத்திற்கு பாடுபடுகிறார்கள், சௌகரியமாக இருக்க வேண்டும் என்று பாடுபடுகிறார்கள். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையில் அவர்களுக்கு துக்கமும் ஏற்படுகிறது. சுக துக்கம் இரண்டையும் மனிதர்கள் அனுபவிக்கிறார்கள். சுக துக்கத்திற்கு அப்பாற்பட்டவன் இறைவன். அது மட்டுமல்ல, ஏற்றத்தாழ்வுகள். இவன் தொழில் புரிகிறான், உத்தியோகம் பார்க்கிறான், வியாபாரம் செய்கிறான், எத்தனையோ வகைகளில் தான் ஏற்றம் பெற வேண்டும் என்று பல வகையான முயற்சிகள் செய்கிறான். ஆனால் இரக்கமும் ஏற்படுகிறது, தாழ்வு ஏற்படுகிறது. இந்த ஏற்றத்தாழ்வுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் இறைவன். அவன் சகல ஜீவராசிகளும் அவதனதன் என்று நியமிக்கப்பட்ட செயல்களை செய்வதற்கு அவன் பகலை ஏற்படுத்தி இருக்கிறான். இரவில் ஓய்வுக்காக இரவை ஏற்படுத்தி இருக்கிறான். இறைவன் பகல் இரவிற்கு அப்பாற்பட்டவன். நோய் நொடிகளுக்கெல்லாம் எல்லா ஜீவராசிகளும் உட்பட்டிருக்கிறது. சூழ்நிலையினால், சந்தர்ப்பத்தினால், உணவு வகைகளினால், ஒவ்வாமையினால் பல வகையில் நோய் நொடிகளில் அவஸ்தைப்படுகிறார்கள். ஆனால் இறைவன் நோய் நொடிக்கு அப்பாற்பட்டவன். அவன் பிணிமூப்பு சாக்காடுகளுக்கும் அப்பாற்பட்டவன். ஸோ இறைவன் எதற்குமே அவன் கட்டுப்பட்டவன் அல்ல. சிருஷ்டிக்கு தான் எல்லாவற்றையும் நியமங்களையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். வறுமை செழிப்புக்கும் அப்பாற்பட்டவன். பசிதாகம் மனிதர்களுக்கும் சரி, சிருஷ்டிக்கும் சரி, எல்லா ஜீவராசிக்கும் சரி, பசியும் தாகமும் இயல்பான ஒன்று. அவ்வாறு படைத்திருக்கிறான். ஆனால் அப்படிப்பட்ட இறைவனுக்கு பசி தாகத்துக்கும் அவன் அப்பாற்பட்டவன். அவன் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டவன். அதனால்தான் அவன் அப்பாற்பட்ட நிலையிலிருந்து எல்லாவற்றுக்கும் உட்பட்டவர்களுக்கு தேவையான அனைத்தையுமே அவன் நீதி நியமங்களோடு ஏற்படுத்தி இருக்கிறான். அவன் இறைவன் அப்பாற்பட்டவன் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். வணக்கம்.